வெற்றிகள் சுவனமும் உண்டு சுவனத்தின் இன்பங்களும் எனவே ரமலா அதற்கு துணையாக இருக்க வேண்டும் ரமலாடிலே உமர் அலி காலத்தில் யூதர் ஒருவர் பகல் நேரத்தில் பகிரங்கமாக சாப்பிட்டுக் கொண்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதால் தீர்ப்பு செய்தார்கள் எண்பது கசையடியும் கொடுத்து நாடு கடத்துங்கள் என்றார்கள் மதியனாலே வைக்கவான் என்றார்கள் எவ்வளவு திமுரு விழுங்கு எல்லாவுடைய கட்டளை நாங்க பின்பற்றுறோம் சிறுவர்கள் எல்லாம் பச்சிலும் குழந்தைகள் ஒட்டிய வயிறோடு நோம்பு பிடிச்சிருக்கிறேன் பகிரங்கமா சாப்பிட்டுருக்கான் கோபம் அடைஞ்சாரு அப்போ இஸ்லாத்துல உள்ளவங்களே ரமலான்ல கொஞ்சம் மரியாதை இல்லாம சில பேர் இப்படி இங்க எல்லாம் இருக்காது ஸ்ட்ரிக்டா இருக்கும் சில பேரு அதுல வேற ஒரு சங்க சிகரெட் எடுத்து கும்பாரு என்ன ஒன்னா ஊதாம இருக்கணும் ஊதுனா ஒழுங்கா ஊதணும் என்னன்னா ரமலானகி சங்கையா ரமலானகி இன்னும் சில பேரு ரமலான்ல நம்ம நாட்டுல டெலிவிஷனுக்கு ஹிஜாப் போட்டு வச்சிருப்பாரு முப்பது நாளைக்கு புறம் பள்ளியில அமல் எல்லாம் செஞ்சுட்டு வந்த பிறகு நல்ல ஒரு படம் போகுதா அதை பார்த்துக்கிறார் எனவே இந்த மாதிரி போலி பேணுதல் வேணாம் அல்லா பயப்படுங்க அல்லாஹ்வுக்காக இந்த கடமை அல்லாஹ்வின் கடமை இந்த ரமலான் அல்லாஹ்வுடைய அவளே நமக்கு கடமைகளை தந்து இந்த ரமலாலினை நோன்பு நோக்க வேண்டும் என்றார் அவன் தானே அசர் சொன்ன ஒரு பாயிண்ட் உண்மையில அந்த பாயிண்ட் தான் படிச்சேன் லைலத்துல் கதிர் ஹைருமின் அல்பிஷார் அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது போல அதே நாளில் ஒருத்தன் என்னாவது அநியாயம் பண்ணான்னா எண்பத்தி மூணு வருஷம் அநியாயம் செஞ்ச பாவத்தையும் சுமக்கத்தான்

நாம் தவறு என்னுடைய கையில் இருந்து போவது இந்த உயர்ந்த சுவர்க்கம் நாளை கமத்த நாள் அதை தவறி விட்டதன் பின்பு நாங்க போய் யாரையும் சந்திச்சு என்னமும் பேசி மீண்டும் ஏதாவது அதாவது கன்சீடர் பண்றது கிடையாது போனான் எனவே பெரியவர்களே இந்த சிறப்பான நாளடி இந்த சிறியனை மதிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தி இந்த இடத்திலே நீங்கள் மரியாதை செய்ததை நான் என்றும் மறவாமல் அல்லாஹு அனைவருக்கும் இம்மை மறுமையின் அனைத்து காரியங்களையும் மரியாதையாக்கி தருவானாக என வேண்டுவதுடன் இந்த ரமலானில் எங்கெங்கே யார் யார் மலர்கள் பலவற்றில் இருந்துதானே தேனீக்கள் அதன் பாணியை கொண்டு வந்து தேனாக தருகிறது எனவே அறிவுடைய குளமாக்கள் எங்கெல்லாம் நல்லவைகளை உதிர்வார்களோ அங்கெல்லாம் சென்று அவைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் தக்குவா உடையவனா அல்லாவிட கேட்கணியா அல்ல ஒரு தக்குவா உள்ளவனா வாழனியா அல்ல எல்லாவற்றை விட பெரியவர்களே சகோதரர்களே ரமதான் வருஷா வருஷம் வருது முப்பது நாளோட அது டாட்டா காட்டிட்டு போகுது என்ன ரமலான் கேட்டா எல்லாரும் சொல்றாங்க இந்த முறை கோழி கஞ்சி எப்பயும் வரலாற்று கஞ்சி கொடுக்கல நல்ல எல்லாம் பண்ணும் அது மாதிரிதான் கதிரான சாப்பாட்டு நல்ல சனம் சகருக்கு நல்லா இதைத்தான் சொல்றாங்களே தவிர இந்த ரமலான் மூலமாக அதை தருகின்ற அல்லா என்ன ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொன்னுக்கு இருக்குது ஒவ்வொன்னுக்கும் இருக்குது நோக்கம் நோக்கத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவருடைய காரியம் பிழையாகி உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா நம்ம நாட்டில் கல்யாணம் கட்ட போற ஒரு பையன் பையன் கட்ட போற அடுத்த வாரம் நிக்காகாமே அடுத்த வாரம் நிக்காகாமே என்ன திட்டி இருந்து கல்யாணம் கட்ட முடிவு செஞ்சுட்ட அவன் சொன்னா சும்மா தெரியாதா அப்படின்னா என்னடா தெரியாதவனுக்கு போய் பொந்த கொடுத்தா என்ன ஆகும் உனக்கே தெரியல என்னத்தை கல்யாணம் கட்டப் போறேன்னு ஆனா இலங்கையில உள்ளவங்களுக்கு தெரியும் அந்த வார்த்தை சொல்லுகின்ற போது கபில் தூக்காக இவளின் நிக்காகை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படி தான் சொல்வார்கள் சிங்கத்தில் ஒரு வார்த்தை சொல்வார்கள் ஆனா ரொம்ப மனவாளர்கள் அந்த சமயத்துல சொல்றப்போ நான் காத நல்ல கூர்மையாகி கேட்பேன் எனக்கு அப்படித்தான் கேட்கு சொல்றது கபில் தூ நிகாங் வா சும்மா வந்து பூந்தேன் சும்மா வந்து பூனை வெக்கேஷன்ல வந்த நேரம் சும்மா வந்து பூனை எல்லாம் அவங்களோட தான் காசு பணம் வீடு கழுத்துல போட்ட எல்லாம் அவங்களோட தான் அதனால நான் நிக்கன்னாவ அப்ப அவங்களுக்கு நோக்கம் தெரியாது அப்பனு கிட்ட கேட்ட அப்பன்னா யாரு பிள்ளைய பத்தவன் அவட்ட கேக்குறோம் பையனுக்கு கல்யாணம் வருதாமே என்ன திடீர்னு கல்யாணம் கட்டுறது முடிவு செஞ்சிட்டீங்க அவன் சொல்றான் பாருங்க நம்ம இன்னைக்கோ நாளைக்கோ மண்டையை போட்டுருவோம் ஹயாத்தோட இருக்கிற நேரத்திலேயே உனக்கு முடிச்ச போட்டணும் அதுக்கு தான் அவனுக்கும் நாக்கும் தெரியல அப்பளுக்கும் தெரியல பிள்ளைக்கும் தெரியல யாராவது நீங்க என்ன படிச்சுக்கிறீங்க இல்ல கல்யாணம் என்பது அல்லாவுடைய உத்தரவாமே கல்யாணம் கட்டுங்கள் என்று குரானை சொல்லிட்டான் அப்பதான் அல்லாவுடைய உத்தரவு

கல்யாணம் கட்டிவிட்டா என்னங்க கபிலத்தை சொல்லிட்டே என்னது பிகம் அ ஃபேமிலி இவ சும்மா போனவன் பாருங்க அது ஃபேமிலி ஆகாதே பிகம் அ பேமொழி அவனும் பேமொழி மொழிக்க போறான் இவனும் பேமொழி முழிக்க போறாங்க நோக்கம் தெரியணும் நோக்கம் அது மாதிரி கிரமலான் நோட் மு நோட்கை சொன்னது குரான் என்ன நோக்கம் என்ன நோக்கம் அஜர்த்தை சொல்லுங்க தெரிய இவர் வருஷமா நோன்பு பிடிச்சிருக்காரு ரொம்ப ஷார்டா அல்ல சொல்லிருக்கான் தத்தக்கும் அதான் அல்லக்கும் தத்தக்கும் நோன்பு இருப்பதன் மூலமாக நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக மாறணும் கருத்துக்காக ரமலான் வந்துட்டா வளமையை விட இரையச்சத்தை உண்டாக்குகின்றவராக ஆகணும் ரமலான் இவரிலே தக்வாவை இரையச்சத்தை உண்டாக்க வேண்டும் அதாங்க ரமலான் ரமலானின் மூலமாக அல்லாவுடைய பயம் ஜனங்கள் என்ன சொல்றாங்க ஜனங்கள் யாரு சிவபெருமான சுப்பிரமணியம் இல்ல நம்ம ஆளுங்க பழமையாவே நம்ம என்ன அல்ல கண்ணா பின்னாடி தான் இருக்கு மறுபடியும் ரமலான்ல என்ன பழமையாவே நம்ம கண்ணா பின்னாடி தான் இருக்கும் ரமலான்ல என்னப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது அப்படி நினைக்கிறார் இல்லை ரமலானை கண்ணியப்படுத்துவதும்

தில் சொல்லுமே அத தக்குவா இதை உணர்த்த வேண்டும் கெமரா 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 பார்த்து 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 போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க உடனே ரொம்ப வேகமா வந்தவரை திடீர்னு குறைச்சிட்டாரு கெமரா குறைச்சிட்டார் சூப்பர் மார்க்கெட் மேலே ஒரு ஆளு கிடையாது மனிதர்கள் கிடையாது

உள்ளத்துக்குள்ள வரவில்லை தக்குவா என்பது இங்க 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 எங்க உள்ளத்துக்குள்ள இதயம் என்பது தக்குவா வாழும் இடம் என்பது தக்குவாவை தேக்கி வைக்கின்ற இடம் அங்கிருந்தா இது வரணும் வந்தா என்ன நடக்கும் உங்களை தவறு செய்ய விடாது எனவே தான் இந்த உபதேசங்கள் காலத்துக்கு ஏற்றவாறு ஊடகத்தின் தேவை அறிந்து இது போன்ற காரியங்களை ஆற்றுவதெல்லாம் காலத்தின் தேவை காலத்தின் மிகப்பெரிய தேவைத்தக்கோ இரையச்சம் இலையச்சம் இல்லாதால் தவறே உருவாகிறது தவறுகளை நிறுத்த எத்தனை நீதிமன்றங்கள் உருவானாலும் எத்தனை போலீஸ் நிலையங்கள் உருவானாலும் தவறுகளை நிறுத்த முடியாது